ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி வந்து சனி பகவான் கோயில் போயிட்டு வந்து நம்ம கன்று வாங்கிட்டு வந்தோம். நந்தியாவட்டையும் செண்பகப்பூவும் பாருங்கள். இந்த கன்று இது வந்து நந்தியாவட்டை. இப்போ வந்து நம்ம இந்த இதுக்குள்ளே வைக்க போகிறோம்.
வச்சாச்சு.
ஏ போதுமா குழி தோண்டினது?
இந்த
குழி இன்னும் கொஞ்சம் ஆழமாக தோண்டலாம்ல.
இதுவே மேடை மேடை மேட்டாப்பு வச்சுருக்கேன்.
ம் குழி தோண்டி
ஆழம் போயிடுச்சுங்க. இந்த இதுக்கு இந்த அளவுக்கு தான் வைக்கணும்.
ஆமாம், அந்த அளவுக்கு வைக்கணும். ஆ
நம்ம அதையும் கீழே இறக்கி வச்சுருக்கோம்.
இதுக்காண்டியே வந்து நாங்கள் இந்த சுவர்லாம் நாங்களே கட்டினது களிமண்ணை வச்சு. இன்னும் பூசம் டைமில் களிமண்ணெல்லாம் அவ்வளோ அடித்து போட்டிருந்தோம். நல்லா இது முடியே இருந்தது. இப்போ கொஞ்சம் நல்லா கரம்பை கரம்பை கரம்பெல்லாம் அடித்து போட்டிருந்தோம்.
கரம்பை களி களிமண்ணில் கரம்பை.
இப்போ நல்லா இறங்கி வந்துருச்சு. இப்போ வந்து இந்த நந்தியாவட்டையை வச்சுட்டு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த செடி, அதாவது செண்பகப்பூன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வேறு வாங்கணும். இந்த இருக்குது பாருங்கள் செண்பகப்பூ. இதையுமே நம்ம வைக்க போகிறோம். அந்த தொட்டிக்குள்ளே தான் நம்ம செண்பகப்பூவுமே நம்ம தொட்டிக்குள்ளே வைக்க போகிறோம். பார்த்திங்கன்னா அதுக்காண்டி அதாவது பசங்க யாரும் அந்த இதில் ஏறி பிடுங்கிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி இங்கே பாருங்கள், இந்த இது என்னது தென்னை மரத்துலேருந்து இது என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியலையே. தென்னை மரத்துலேருந்து அந்த ஈக்கியெல்லாம் கிழிச்சிட்டு அந்த குச்சி நடுவில் இருக்கும் இல்லையா, அந்த குச்சியை வந்து வச்சு நாங்கள் ஃபுல்லாக அந்த வேலை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு செடி வச்சாச்சு. இப்போ அடுத்த செடி தோண்டி வச்சிருவோம். ஃபினிஷிங்கில் எப்படி இருக்குங்கிறத உங்கள்கிட்ட காட்டுறேன். ஏன்னா நான் ஒன் பை ஒன்னாக காட்டிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து வீடியோ லென்த்தாக போகும், யாரும் பார்க்க மாட்டீங்க. அதனால தான் இதுதான் வந்து செண்பகப்பூ செடி. அடுத்து அந்த செடியை தான் உள்ளே வைக்க போகிறோம். வச்சு நல்லா சுற்றி இதை வந்து கட்டணும். கட்டி முடிச்சதுக்கப்புறம் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நம்மளோட ஃபினிஷிங் வந்து முடிஞ்சு போச்சு. கீழே முன்னாடி வந்து இந்த மாதிரி குச்சியை வச்சு வச்சுருக்குறோம். சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கத்தாழை ஓம செடி எல்லாமே சேர்த்து வச்சுட்டோம். நல்லா தண்ணி வந்து பாருங்கள் நல்லா குளு குளுன்னு நல்லா தெளித்து விட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேலை முடிஞ்சு போச்சு. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி செடிகள் நட்டுறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.